Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மாத்தூர் ராமசாமிபுரத்தில் முத்துமாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் தேர் திருவிழா கடந்த 16ஆம் தேதி துவங்கியது. இன்று மாலை தேரோட்டம் நடக்கவிருந்தது. தேரை அலங்கரிக்கும் பணிகள் காலை முதல் நடந்தன. தேர் மீது அலங்கார கோபுரம் அமைத்து அதன் மீது கும்பத்தை ஏற்றும் பணிகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கயிறு அறுந்து விழுந்ததால் கும்பத்தோடு கோபுரம் சரிந்து விழுந்தது. இதனால் தேரும் சாய்ந்தது. கும்பத்துடன் கோபுரம் விழுந்ததில் மகாலிங்கம் உள்ளிட்ட 5 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களை கிராம மக்கள் மீட்டு பேராவூரணி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வழியிலேயே மகாலிங்கம் இறந்துவிட்டார். மற்ற 4 பேருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தேர் சாய்ந்ததால் மாலையில் நடக்கவிருந்த தேரோட்டம் நடக்கவில்லை. திருவிழாவில் அசம்பாவிதம் நடந்ததால் ஊரார் சோகத்தில் மூழ்கினர்.